Shakthi டிவியிலே இந்த பஞ்ச ஈஸ்வரங்களில் அனைத்து பஞ்ச ஈஸ்வரங்களிலேயும் நடைபெறுகின்ற பூஜையை நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையில் கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வர ஆலயத்தையும் நேரலையில் அடியார்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாந்தோன்றீஸ்வர பெருமானுடைய திருவருள் கடாட்சம் இந்த சக்தி டிவிக்கு கிடைக்க வேண்டும் என்று கூறுகின்றோம். சிவராத்திரி காலங்களிலே அடியார்கள் குறிப்பிட்ட அந்தந்த காலங்களுக்குரிய அபிஷேகங்கள், ஸ்நபனாபிஷேகம், சங்காபிஷேகம், ருத்ராபிஷேகம் என்ற பல அபிஷேகங்கள் இருக்கின்றன. அவைகளில் பஞ்சாமிர்த அபிஷேகம், அதுபோன்று பாலாபிஷேகம், கருப்பஞ்சாற்று அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் போன்றவைகள் இங்கே சிறப்பித்து கூறப்பட்டு இருக்கின்றன. அதே போன்று அதற்குரிய வஸ்திரங்களாக எம்பெருமானுக்கு தரிக்கும்படி வெள்ளை வஸ்திரம், சிவப்பு வஸ்திரம், கருப்பு வஸ்திரம், பச்சை நிற வஸ்திரங்கள் தாந்தோன்றீஸ்வர பெருமானுக்கு அணிவிக்கப்பட வேண்டும் என்றும் அதற்குரிய ஸ்தோத்திரங்கள் அந்தந்த காலங்களிலே ஓதப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. அந்த வகையிலே பத்திர புஷ்பங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த தாமரை என்னும் பொழுது செந்தாமரை மலர் மிகவும் விசேடமாக குறிப்பிடப்படுகின்றது. இவைகளெல்லாம் கிடைக்காவிட்டாலும் பஞ்ச வில்வங்களால் அர்ச்சனை செய்வது அதாவது ஒரு பில்வத்தால் அர்ச்சனை பண்ணினால் அது ஒரு தங்க பவுனால் அர்ச்சனை பண்ணதற்கு சமானமாக கூறப்படுகின்றது. ஆகவே அடியார்கள் அனைவரும் இயன்ற அளவு சிவாய நம அல்லது சிவ சிவ என்ற சிவனுடைய நாமத்தை உச்சரித்து எம்பெருமானின் திருவருள் பெற்று உய்வீர்களாக. நன்றி, வணக்கம்.